வணக்கம். நம்ம இடத்துல தான் பேசுகிறேன். இது நம்ம சின்ன கொல்லப்பட்டி, அதாவது சாத்தூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தவொடனே இடம். ரொம்ப அருமையான ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு நல்ல ஒரு அருமையான இடம். நம்மளோட ரிலேஷன் இடம் தான். ஸோ சாத்தூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும். சாத்தூர்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர். இந்த இடத்தோட முன்னாடி இருந்து உள்ளே வந்தோம்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த அருமையான இடம் வந்துடுது. இப்போ எல்லாமே நியர்பை மதுரையில் வந்து எல்லாம் ஃபார்ம் லேண்ட் அப்படி தான் போயிட்டுருக்கு. இதுலேருந்து பார்த்தோம்னா ரொம்ப இயற்கையாக இருக்குது. எங்கேயுமே ஒரு மண்ணோட இது பண்ணாமே சுத்த செம்மண், செம்மண் அந்த மணல், அவ்வளோ அருமையான மணல் எல்லாமே பின்னாடி அந்த கடைசி வரைக்கும் போகுது. மொத்தம் ஒரு பதிமூணே முக்கால் ஏக்கர், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை ஏக்கர் எல்லாம் சேர்த்து பதினஞ்சே முக்கால் ஏக்கர் வரும். உள்ளுக்குள்ளே இபி வசதி, ரெண்டு கிணறு, மோட்ரு வசதி எல்லாமே இருக்குது. ஸோ ஃபார்ம் லேண்டுக்கு ரொம்ப அருமையான இடம். வணக்கம். Sobha Builders and Land Promoters. இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து நம்மளோட அண்ணன் இடம். சாத்தூர் பக்கத்தில் சின்ன கொல்லப்பட்டி, சத்திரப்பட்டி பக்கத்தில் சின்ன கொல்லப்பட்டி இடம். மண் வந்து ரொம்ப அருமையான மண். சுற்றி வேறு இந்த வேலி போட்டிருக்கு. இபி வசதி எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்குது. இந்த இடம் அந்த கடைசி வந்து இந்த இதில் வேலி போட்டதில் வந்து கடைசி வரைக்கும் இந்த இடம். இதுலேருந்து இங்கே லாஸ்ட்டு கிணறு, தண்ணி வசதி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ரெண்டு கிணறு, பெரிய கிணறு, அதில் ஃபைவ் ஹெச்பி மோட்ரு வந்து ஃபுல்லாகவே இருக்குது. இது ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நடு ரோடு வந்து ஏற்கனவே வந்து ஃபுல்லாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. சாத்தூர்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் சத்திரப்பட்டி. இந்த ஊர் வந்து சின்ன கொல்லப்பட்டி. ரோட்டில் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தவொடனே வந்துடும். டவுன் வந்து ரொம்ப ரொம்ப பக்கம். இது இந்த பக்கமும் வேலி வந்து பக்காவாக போட்டிருக்காங்க. அது சரி உள்ள மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. தனித்தனியாக விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாம் பிரிச்சிருக்காங்க. ஃபுல்லாக அந்த நீர்ப்பழம், தண்ணி பழம், தர்பூசணி எல்லாம் முன்னாடி பண்ணி விவசாயம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு இப்போ லேண்டு வந்து ஃபார்ம் ஹவுஸ்க்காக தனியாக. மொத்த இடம் வந்து பதிமூணு ஏக்கர். இதுலேருந்து கடைசியாக அந்த லாஸ்ட் இதில் அதுக்கு பின்னாடி ஒரு கவர்மெண்ட் ரோடு போகுது. அதுலேருந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் தனியாக பின்னாடி. Thank you.